கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை பல வர்க்கங்களாக பல தரப்பினர்களாக இறைவன் படைத்திருக்கின்றான். அதிலே சிலர்களிடத்தில் அல்லாஹு தாலா பணத்தை மேலதிகமாக கொடுத்திருக்கின்றான். சிலர்களிடத்திலே அல்லாஹு தாலா குறைந்த வருமானத்தை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா திருமறையில இது தொடர்பாக சொல்லும்போது, நாங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய ரிஸ்கை பகிர்ந்தளித்து வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி இறைவன் சொல்லுகின்றான். அந்த வகையிலே இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்கின்ற பொழுது எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தேவை இருக்கும். அது முக்கியமான தேவை என்னவென்று சொன்னால், அவன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் சாப்பிட வேண்டும், அவன் குடிக்க வேண்டும். அவன் சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் இந்த உலகத்திலே வானத்திலிருந்து எதையும் இறைவன் நேரடியாக கொடுப்பது கிடையாது. மாற்றமாக இந்த உலகத்திலே இறைவனுடைய ரிஸ்கை, இறைவனுடைய அருளை, இறைவனுடைய வாழ்வாதாரத்தை தேடிச் செல்லக்கூடிய, தேடி சென்று பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாட்டை தான் இறைவன் இந்த பூமியிலே உருவாக்கி இருக்கின்றான். அந்த வகையிலே அதாவது பணம் உள்ளவர்களிடத்தில் அதற்கு கீழால் உள்ள பணம் குறைந்தவர்கள் தொழிலை செய்யலாம். தொழிலை செய்து அவர்கள் அந்த பணம் உள்ளவர்களிடத்திலே சம்பளம் அல்லது ஊதியம் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொண்டு தன் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் செலவு செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை, ஒரு வழிமுறையை இந்த பூமியிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இவ்வாறான ஒரு வழிமுறை காணப்படுகின்ற பொழுது ஒரு தொழிலாளி, ஒரு தொழில் அதிபர் அல்லது ஒரு எஜமான் அவனுக்கு கீழால் வேலை செய்கின்ற ஒரு தொழிலாளி என்று வருகின்ற பொழுது இந்த விடயத்திலே உலகத்திலே பலதரப்பட்ட சட்டங்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருந்தாலும் அந்த அனைத்து சட்டங்களுக்கும் மேலால் உயர்வான மேலான சட்டமாகிய இறைவனுடைய இறைவனுடைய தூதர் காட்டி தந்த அந்த சட்டம்தான் முஸ்லீம்களாகிய மூமின்களாகிய நாம் முதலாவது எடுத்து நடக்க வேண்டிய சட்டமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு தொழிலாளி என்று வருகின்ற பொழுது அந்த தொழிலாளியினுடைய உரிமை சம்பந்தமாக இந்த இஸ்லாம் என்ன விடயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றது, வலியுறுத்துகின்றது. அதே போன்று இந்த தொழிலாளி ஒரு எஜமானுக்கு கீழால், ஒரு தொழிலதிபருக்கு தொழில் அதிபருக்கு கீழால் அல்லது வேலை அமர்த்துபவருக்கு கீழால் நின்று வேலை செய்கின்ற பொழுது அவருக்கு இவர் என்ன கடமைகளை உரிமைகளை சரியாக செய்ய வேண்டும் என்ற இரண்டு விடயங்களை இரண்டு பக்கமாகவும் நின்று இஸ்லாம் நீதியான முறையிலே செயல்பட்டு சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இரண்டு சாராரும் தொழில் செய்பவர், தொழிலை கொடுப்பவர், தொழில் செய்பவர் என்று வருகின்ற பொழுது அவருடைய உரிமையை, அவருடைய ஊதியத்தை, அவருடைய சம்பளத்தை சரியான முறையிலே கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் பல இடங்களிலே வலியுறுத்தி சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டு சொல்லும்போது சொல்லுகின்றார்கள், நாளை மறுமை நாளையிலே மூன்று சாரார்களுடைய விடயத்திலே நான் சண்டையிடுவேன், அல்லாஹ்விடத்திலே வாக்குவாதப்படுவேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள். அந்த மூன்று பேரும் யார் என்று சொன்னால், ரஜுலுன் உஅதிய பிஹி சும்ம கதர், அதாவது ஒரு மனிதர் சத்தியம் செய்கின்றான், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்கின்றான். சத்தியம் செய்து ஒரு சொல்லை சொல்லுகின்றான் அல்லது ஒரு செயலை செய்வேன் என்று சத்தியம் செய்கின்றான். அடுத்ததாக அதே போன்று உடன்படிக்கை செய்கின்றான். இப்படி உடன்படிக்கை செய்கின்ற பொழுது அவன் அந்த உடன்படிக்கையை மீறுகின்றான் என்று சொன்னால், அல்லது இறைவனுக்கு சத்தியம் செய்த அந்த சத்தியத்துக்கு முரணாக இவன் மாறு செய்கிறான் என்று சொன்னால், இவனுடைய விடயத்திலே அல்லாஹ்விடத்திலே நான் என்ன செய்வேன், சண்டையிட்டுக் கொள்வேன், இவனுக்குரிய தண்டனையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். இரண்டாவது யார் என்று சொன்னால், வரஜுலுன் பா ஹுர்ரன் ஃபஅகல சமனஹு, அன்றைய காலகட்டத்திலே அடிமைகளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நடைமுறை பொருளாதார கொள்கை இருந்தது. அதாவது தன்னிடத்திலே ஒரு அடிமை இருந்தால் அந்த அடிமையை கொண்டு போய் இன்னொருவருக்கு என்ன செய்வார், இந்த அடிமையை இந்த அங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி விற்று விடுவார். அவ்வாறு விற்பனை செய்கின்ற பொழுது ஒரு அடிமை அல்லாம உரிமையான சுதந்திரமாக தெரியக்கூடிய ஒருதனை அடிமையாக பொய் சொல்லி ஏமாற்றி ஒருவனிடத்திலே போய் இவன் அடிமை என்று சொல்லி அவனுடைய அந்த பணத்தை ஒருவன் ஒருவன் அநியாயமான முறையிலே வாங்கி சாப்பிடுவானாக இருந்தால் அவனுடைய விடயத்திலும் நான் அல்லாஹு தஆலாவிடத்தில் நான் நாளை மறுமையிலே நான் முறை முறையிடுவேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்தது மூணாவது நபர் யார் என்று சொன்னால், வரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன் ஃபஸ்தௌபா அன்ஹு வலம் யுஅதிஹி அஜ்ர அஜ்ரஹு. மூணாவதவர் மூன்றாவது யார் என்று சொன்னால், யாராவது ஒரு மனிதரை கூலிக்கு அமர்த்திவிட்டு அவரிடத்திலே தேவையான அளவு அவனுடைய உழைப்பை கூலியை எடுத்துக்கொண்டு அவனுக்கு தேவையான அவனுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்காமல் நாளை மறுமையிலே அவன் வருவானாக இருந்தால் அவனுடைய விடயத்திலும் நான் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்வேன், அதாவது சண்டையிட்டுக் கொள்வேன், அவனுக்குரிய தண்டனையை கொடுக்க சொல்லுவேன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்களை சுட்டி காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், சாதாரண ஒரு வருமானமாக இருந்தாலும் நம்முடைய வீட்டிலே ஒரு நம்மால் முடியாத அல்லது நமக்கு முடியும் நேரமின்மையின் காரணமாக சில தொழிலாளர்களை, அது கூலி தொழிலாக இருக்கலாம், வேற தொழிலாக இருக்கலாம், என்ன தொழிலாக இருந்தாலும் அவர்களை கூலிக்கு அமர்த்துகின்ற பொழுது அவரிடத்திலே தேவையான அளவு கூலியை, அவருடைய உழைப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை, சம்பளத்தை நாங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அதிலே நாங்கள் மோசடி செய்வோமாக இருந்தால் நாளை மறுமை நாளையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்ற மாதிரி நாளை மறுமையிலே இறைவனுடைய தண்டனையை நம்ம பெற்றுக்கொள்வோம். எனவே ஊதியம் என்று வருகின்ற பொழுது அதனை சரியான முறையிலே நாங்கள் கொடுத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதிபதியாக யாரை நியமிக்கின்றார்களோ அந்த நீதிபதிக்கு நூறு திருகமை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாதம் மாதமாக கொடுத்து வந்தார்கள். இந்த நூறு நூறு ரூபாய் நூறு திருகம் என்று சொல்லக்கூடிய இந்த பெருமதியான இந்த நாணயம் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே அதே மாதிரி அந்த நீதிபதி தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு ஐநூறு திருகமாக அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே அதிகரித்து கொடுக்கின்றார்கள்.
بسم الله الرحمن الرحيم.